வாகீசன், அத்விக், திசோன் இந்த பெயர்களை தமிழர்கள் தற்பொழுது கொண்டாட வேண்டும். ஆனால் பிரியாணி மூவாயிரம் ரூபாய் என்று அவர்களுடன் இணைந்து செயற்படுகின்ற அவர்களது வளர்ச்சி மீது அக்கறை கொண்ட ஒரு டிஜே கலைஞர் கூறியதால் இன்று இலங்கையில் இருக்கின்ற பலராலும் அவர்கள் சமூக வலைதளத்தில் கேலிக்குள்ளாகி வருகின்றார்கள். இது தொடர்பில் நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். இலங்கையில் ரேப் சிலோன் எனப்படுகின்ற ஒரு இசை நிறுவனத்தை உருவாக்கி அதனூடாக ரேப் பாடல்கள் மூலம் உலக தமிழர்களின் கவனத்தை ஈர்த்தவர்கள். தமிழர்களின் வரலாற்று நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்கள், அண்மை காலங்களில் இலங்கையில் இடம்பெற்ற வரலாற்று நிகழ்வுகள், பெண்களின் வீரம், இலங்கை தமிழர்களின் கலாச்சாரம் போன்ற பல விடயங்களை தற்கால இளைஞர்களுக்குள் கடத்தியவர்கள். அது இலங்கையை தாண்டி தமிழக இளைஞர்களுக்குள்ளும் தற்பொழுது அந்த விடயத்தை கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பாடல்கள் மூலம், அதுவும் சுத்த தமிழில் ரேப் பாடி அனைத்து தமிழர்களையும் ஆட்டம் போட வைக்கின்ற அதே சமயத்தில் சிந்திக்கின்ற வைக்கின்ற செயற்பாடுகளிலும் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். உண்மையிலே எந்த தகுதியும் இல்லாமல் பிக் பாஸ் எனப்படுகின்ற நிகழ்ச்சிக்கு சென்று திரும்பும் போது அவர்களுக்கு பெரும் வரவேற்பு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இவர்கள் இங்கிருந்தே பாடல்களை பாடி உலகத் தமிழர்களின் கவனத்தை ஈர்த்து இன்று இங்கிருந்து இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கு பல ஊடகங்களுக்கு சென்று பல்வேறு நேர்காணல்களை கொடுத்து வருகின்றார்கள். பாடலாசிரியர் யுகபாரதி கூட இவர்களை பாராட்டி இருக்கின்றார். அதை தாண்டி தற்பொழுது முன்னணி இசையமைப்பாளரான vijay antony அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். விரைவில் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு ஒன்று வெளிவரும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். விஜய் ஆண்டனியின் இசையில் இவர்கள் பாடல் பாடலாம் என்று ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு பல திறமைகளை கொண்ட இந்த கலைஞர்கள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் கேலிக்குள்ளாகி வருகின்றார்கள். இவர்களுக்கான பாராட்டுக்கள் என்பது மிக மிக குறைவு. ஆனால் இவர்களை கேலிக்குள்ளாக்குபவர்களின் எண்ணிக்கை என்பது மிக மிக அதிகம். அந்த வகையில் ஏன் இவர்களை கேலிக்கு உள்ளாக்குகின்றார்கள் சொன்னால், ஒரு நேர்காணலில் இவர்களுடன் பணியாற்றுகின்ற அல்லது இவர்களது வளர்ச்சியில் அக்கறை கொண்டுள்ள ஒரு டிஜே இசைக்கலைஞர் இலங்கையில் பிரியாணி மூவாயிரம் ரூபாய் என்று கூறிவிட்டார். அதனைத் தொடர்ந்து வாகீசன் அவர்கள் கூறுகின்ற போது எங்களுக்கு இந்த விடயங்கள் பழகிவிட்டது. நாங்கள் ஒரு பாடலை உருவாக்குகின்ற பொழுது சாப்பாட்டு செலவு என்பது ஒரு பெரும் செலவாக அமைகின்றது என்று கூறியிருந்தார். உண்மையிலே இலங்கையில் பிரியாணி மூவாயிரம் ரூபாய் இல்லை, அதாவது சாதாரண கடைகளில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் அப்படி விற்கப்படுகின்றது. அதனை தாண்டி டீயின் விலையும் சாதாரண கடைகளில் குறைவு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அதிக அளவு விற்கப்படுகின்றது. அது தொடர்பாக அந்த டிஜே கலைஞர் குறிப்பிட்டிருந்தார். அப்போது வாகீசன் அவர்களும் அதனை ஆமோதிப்பது போன்று கருத்து தெரிவித்திருந்தார். இதனால் தான் அவரை கேலிக்குள்ளாக்கி வருகின்றார்கள். அதிலும் ஒருபடி மேலே சென்று தாய்நாட்டை அவமதித்து விட்டீர்கள், தாய்நாட்டை விட்டுக் கொடுத்து விட்டீர்கள், இலங்கையில் எங்கே அப்படி விற்கின்றது என்று பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. உண்மையிலே சாதாரணமாக இலங்கையில் அவ்வாறு பிரியாணி அந்த அளவுக்கு விற்கப்படுவதில்லை. Three star, four star, five star ஹோட்டல்களில் அதிகளவான விலைகள் அவர்கள் சொல்லப்படுவது போல விற்கப்படுகின்றது. ஆனால் சாதாரண கடைகளில் அப்படி அல்ல. எப்படியாக இருந்தாலும் ஒரு நாட்டில் சாப்பாட்டின் விலை எப்படி என்று சொன்னால் அது ஹோட்டலில் என்று கூற வேண்டும், இல்லை என்று சொன்னால் சாதாரண விலையைத்தான் கூற வேண்டும். இதே இந்தியாவில் இருக்கின்ற பெரிய ஹோட்டல்கள் எடுத்துக்கொண்டால் இந்திய காசுக்கே ஐயாயிரம் ரூபாய்க்கும் பிரியாணி இருக்கு, பத்தாயிரம் ரூபாய்க்கும் பிரியாணி இருக்கு. அதனால் இந்தியாவில் விலை கூட என்று சொல்ல முடியாது. இது எதர்ச்சியாக நடந்துவிட்டது. இது பிழையாக இருந்தாலும் அது அவ்வளவுத்துக்கு அவர்களை பேசுகின்ற அளவு, விமர்சிக்கின்ற அளவு, கேலிக்குள்ளாக்குகின்ற வகையிலான பெரிய கருத்துக்கள் அல்ல. அவர்களின் சாதனைகளை பாருங்கள், அவர்கள் செய்திருக்கின்ற விடயத்தை பாருங்கள். அவர்கள் சாப்பாட்டு விலை கூடிவிட்டது என்கின்ற ஒரு கருத்தை தான் அவருடன் சென்றவர் கூற அவரும் அதை ஆமோதித்து விட்டார். அது ஒரு பெரிய விடயமாக கூறப்படுகிறது. வாகீசன் உள்ளிட்ட குழுவினர் தேசத்துக்கு எதிரான கருத்துக்களை கூறிவிட்டார்களா, இல்லை தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை கூறிவிட்டார்களா, அல்லது ஆறும் தனிப்பட்டவர்களை பாதிக்கின்ற வகையான கருத்துக்களை கூறிவிட்டார்களா? இல்லை. அங்கு சென்றும் எங்களுடைய வரலாறுகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள், எங்களுடைய புகழை அங்கு கொண்டு சேர்க்கின்றார்கள். இங்கிருக்கின்ற விடயங்களை அங்கு சொல்லுகின்றவர்களுக்கு புதிதாக இருக்கின்றது, அவர்களுக்கு புது அனுபவத்தை கொடுக்கின்றார்கள். இங்கிருக்கின்ற பல விடயங்களை அங்கிருக்கின்ற இளைஞர்களுக்கு இலகுவாக கடத்துகின்றார்கள். அவர்கள் இசையின் மூலம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை பாராட்டுவதை விடுத்து அவர்களின் வளர்ச்சியை பிடிக்காமல் அது அவர்களை கேலிக்குள்ளாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சாதாரண விடயத்தை தூக்கி வைத்து பெரிய விடயமாக இந்த சமூகம் பேசிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதிலிருந்து ஒரு விடயம் விளங்குகின்றது. எங்களிலிருந்து யாராவது முன்னேறி சென்றால் அது எங்களுக்கு பிடிப்பதில்லை. முக்கியமாக ஆறாவது உழைத்து முன்னேறினால் எங்களுக்கு சுத்தமாக பிடிப்பதில்லை. எனவே அதன் எதிரொலியாகத்தான் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது இந்த சமூகம் இப்படி செய்து கொண்டிருக்கின்றதா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ஆகையால் அவர்களது வளர்ச்சிக்கு என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். அவர்களது வீழ்ச்சிக்கு காரணம் இல்லாத சின்ன விடயங்களை எல்லாம் தூக்கி அவர்கள் இப்பொழுதுதான் வளர்ந்து வருகின்றார்கள். அவர்களுக்கு இந்த எதிர்கருத்துக்களை எப்படி சமாளிப்பது என்று தெரியாது. அவர்கள் அங்கு கதைக்கின்ற போது ஏதோ தடுமாற்றத்தில் கதைத்து விட்டார்கள். ஆகவே இதையெல்லாம் பெரிய விடயமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. பலருடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கின்றது. எனவே எங்களுடைய கலைஞர்கள் சின்ன சின்ன தவறு செய்தால் அதனை சுட்டி காட்டி அவர்கள் தவறை திருத்திக் கொண்டு பயணிக்கின்ற வகையில் நாங்கள் அவர்களை வளப்படுத்த வேண்டுமே தவிர அவர்களை முடக்குகின்ற செயற்பாடுகளை ஒருபோதும் செய்யக்கூடாது. இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு சென்றிருக்கின்றார்கள், ஒரு பெரும் வளர்ச்சியை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இதனூடாக இப்போது சென்றது அவர்கள் மட்டுமல்ல, இதனூடாக எத்தனையோ பேர் அங்கு செல்ல போகின்றார்கள், எத்தனையோ பேர் திறமையானவர்கள் உருவாக போகின்றார்கள். இசைக்காக ஒரு கதவு துறக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலிருந்து சாதித்து இந்தியா செல்லலாம் என்கின்ற ஒரு வழியை அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆகையால் அந்த பாதையை இன்னுமே தூரமாக்கி கொண்டு செல்வதுதான் புத்திசாலித்தனமே தவிர அவர்களை முடக்கின்ற பாதையை முடக்க நினைப்பது என்பது ஒரு தவறான விடயம், சமூகத்துக்கு செய்கின்ற அநீதியாகவே பார்க்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.